நம்ம விவசாயம் பார்க்கலன்றா மழையே பெய்யாதா? ஆ. ஆமா.
அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் உங்களை இந்த இடத்த கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு பேசினாதான் உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு தெளிவா இருக்கும்.
ஆ. சரி. ஆ.
அதாவது நம்ம விவசாயம் பார்த்தா மட்டும்தான் மாப்பிள்ள மழை பெய்யும்.
என்ன சொல்றியா?
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, நம்ம எவ்வளவு முழங்கால் தண்ணியை வந்து நிறுத்தியிருக்கோம்.
ஆ.
இவ்வளவு தண்ணி நம்ம தான் வந்து இந்த 6 மாசத்துல இந்த இது ஃபுல்லா பாருங்க, தண்ணியை நிறுத்தி வச்சிருக்கோமா.
ஆமா. ஆமா.
இந்த தண்ணி ஃபுல்லா கீழையும் போய் பூமியவும் குளிர்விக்கும், மேலையும் ஆவியாகி மேல போய் மேகங்கள் ஆகும்.
ஆ, ஆ.
கடல் தண்ணி இந்த தண்ணியை விட கடல் தண்ணி அதிகமாக ஆவியாகிறது ரொம்ப கம்மி.
ஓ! அது சரி.
இப்ப இந்த வரப்பை உயர்த்தி நம்ம தண்ணியை நிறுத்தி விவசாயம் பண்ணலைன்னு வச்சுங்களேன், மழை மட்டும் இல்ல உலகமே அழிஞ்சிரும்.
ம். சரி. ஆ.
ஏன்னா நமக்கு மேலையும் வெப்பம் சூரியன்ட்ட இருந்து, பூமிக்குள்ளேயும் வெப்பம், லாவா குழம்பு.
ஆமா. வெப்பம்.
இந்த ரெண்டு வெப்பத்தையும் சரி பண்றது நாம பண்ற இந்த விவசாயம் தான். அதுவும் நெற்பயிரை கண்டுபிடிச்சதே இந்த உலகத்தை காக்கத்தான்.
அது சரி.
ஆமா,
ஆ.
இந்த நெற்பயிரை மட்டும் கண்டுபிடிச்சு நம்ம எல்லாம் இந்த மாதிரி விவசாயம் பண்ண பாருங்க, சுத்தி காமிங்க பாருங்க, எவ்வளவு நம்ம ஊர்லயே எவ்வளவு காடுகளுக்கு தண்ணியை நிறுத்தி வச்சிருக்கோம்னு பாத்தீங்களா?
ஆ. ஆமா.
இவ்வளவு காடும் நம்ம தண்ணியை நிறுத்தி வச்சு விவசாயம் பண்றதுனாலதான் மழையும் பெய்யுது, உலகத்துல வெப்பமும் குறையுது.
ஆ. குறையுது.
இல்லைன்னா இந்த தண்ணியை மட்டும் நாம வரப்ப உயர்த்தி நிறுத்தலைன்னா பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாகும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
மழையே பெய்யலைன்னா சூரியன் இருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாகும்.
சரி. அதிகமாகும்.
ரெண்டு வெப்பத்தாலையும் இந்த பூமியும் மனுஷங்க வாழ முடியாத ஒரு கோலா மாறிடும்.
ஒரு கோலம் உலகம் ஆயிரும்.
இந்த உலகத்துல மக்கள்லாம் உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் விவசாயிகள் தான்.
ஓ! சரி, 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 சரி.
இன்னொரு காரணம், விவசாயிகள் எல்லாம் இந்த மாதிரி நெற்பயிரை நட்டு தண்ணியை நிறுத்தி வைக்கிறதுனாலதான் நாம வந்து மழையவும் இந்த உலகத்தையும் நாம காத்துட்டு இருக்கோம்.
ம். சரி, சரி, சரி.
அதனால விவசாயம் செய்யறது வந்து உணவுக்காக மட்டும்னு நீங்க நினைச்சிடக்கூடாது.
ஆ.
நிறைய பேர் நினைக்கிறாங்க விவசாயம்ன்றது உணவுக்காக மட்டும்தான், உணவுக்காக மட்டும்தான். இல்ல, நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய உயிர்களை காப்பாத்துறதுக்காகவும் இந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க இதை பண்ணணும் எல்லாரும்.
ஆ.
அதனாலதான் தலைமுறைகள் எல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் எல்லாம் எல்லாருமே படிச்சுட்டு நீங்க வெளியில போயிட்டீங்கன்னா இப்ப யாரு தான் பாக்குறது இங்க விவசாயம்?
ஆ, அப்படி சொல்லுங்க.
எல்லாருமே படிச்சாச்சு.
ஆமா.
இப்போ ஒரு கிராமத்துல எடுத்துக்கங்க, டிகிரி இல்லாத ஆளுங்க யாரு இருக்கா?
யாருமே இல்ல, யாருமே இல்ல.
அப்ப படிச்ச எல்லாருமே விவசாயம் பார்க்க கூடாதுன்னா அப்ப யாரு தான் இந்த உலகத்தை காப்பாத்துறது?
வீட்டுக்கு ம். காப்பாத்து. ஆமா.
அதனால நீங்க தயவு செய்து திரும்ப ஒண்ணு நினைச்சுக்கோங்க, விவசாயம் என்பது உணவு உற்பத்திக்காக மட்டுமல்ல, இந்த பூமியை காப்பாற்றக்கூடிய வேலையை விவசாயி செய்து கொண்டிருக்கிறான்.
காப்பாத்தணும். இதெல்லாம் நம்ம வந்து சொன்னாதான் தெரியுது. என்னாப்புல சிறப்பு. உங்களை மாதிரி ஆளுக்க வந்து சொன்னாதான் மக்களுக்கெல்லாம் புரியுது. எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, விவசாயம் வந்து ஒரு அவனோட தேவைகளுக்கு மட்டும் வந்து விவசாயம் பண்ண போறது இல்லை. ஒட்டு மொத்த இந்த உலகத்தையே காக்கக்கூடியது வந்து விவசாயி தான். அதனால.